ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெண்டு நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும்தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால பார்த்திங்கன்னா ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிச்சு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. சில ஸ்கூலில் இப்போ தான் வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கும். எக்ஸாம் எழுதுகிற எல்லா பசங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். படிச்சிருக்கிற எல்லா பசங்களுக்கும் ஒரு சின்ன டிப் வந்து சொல்கிறேங்க. படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான தேவை படிப்பு தாங்க. படிப்பு இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதாங்க, அதாவது நீங்கள் காலேஜ் படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து படித்தாதாங்க பின்னாடி நமக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து அமையும். எல்லா பேரண்ட்ஸோட ஒரு பெரிய கனவே வந்து பார்த்திங்கன்னா தங்களோட பசங்க வந்து படிப்பில் நல்ல முதன்மையாக வரணும், நல்லா படித்து நல்ல ஒரு வேலையில் உட்காந்து நல்லா கை நிறைய சம்பளம் வாங்கணும்னு வந்து ஆசைப்படுவாங்க. நம்ம சொந்தக்காரங்க மத்தியில் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வந்து நம்மளுடைய பசங்களை வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. சில பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து படிப்பு ரொம்ப வந்து இருக்காது. நாம் வந்து கஷ்டப்பட்ட மாதிரி நம்மளோட பசங்களை வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம பசங்களாவது நல்லா படித்து நல்லா பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்க. குழந்தைங்க நீங்கள் தான் வந்து உங்கள் பேரண்ட்ஸோட வந்து கனவு ஆசை எல்லாமே நீங்கள் தான் வந்து நிறைவேற்றணும். அது உங்கள் கையில் தான் வந்து இருக்குது. படிப்பு உங்களுக்கு வந்து வரலனாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து வேறு எதில் என்ன திறமை இருக்கோ அதில் நீங்கள் வந்து கவனம் செலுத்தி அதில் நல்லா வந்து முதன்மையாக வாங்க. அதே போல் பேரண்ட்ஸ்க்கும் ஒரு சின்ன டிப்பு நான் ஃபாலோ பண்ணுறது தான் வந்து நான் சொல்கிறேன். நம்மளோட பசங்களுடைய வந்து அவங்களோட படிப்பு திறன் எப்படி இருக்குங்கிறது ஓரளவு நம்மளால் வந்து கெஸ் பண்ண வந்து முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு படிப்பு விஷயத்தில் வந்து நல்ல ஒரு மோட்டிவேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பசங்களை நம்ம தான் வந்து மோட்டிவேட் பண்ணணும். அட்லீஸ்ட் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங்கில் வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவராவது அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அன்றைக்கி ஸ்கூலில் வந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதுல அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். படிப்பு விஷயமும் சரி மற்ற விஷயங்களும் சரி கேட்டு தெரிஞ்சுக்கணும். எப்போதுமே பசங்கக்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவே வந்து நம்ம இருக்கணும். படிப்பும் வந்து நம்ம ஓரளவு பக்கத்துலேயே இருந்து உட்கார்ந்து படிக்க வச்சாதாங்க பசங்க ஓரளவாவது வந்து படிப்பாங்க. என்ன தான் ஸ்கூலில் வந்து அவங்க சொல்லிக் கொடுத்தாலுமே வீட்டில் நாமளும் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியலனாலும் அவங்களை படிக்கும்போது பக்கத்துலையாவது நம்ம உட்கார வச்சு படிக்க சொல்லணும். அதே போல் வந்து மற்ற அவங்க கூட படிக்கிற பசங்க கூட சேர்த்து நம்ம கம்பேர் பண்ணி எதுவுமே வந்து பேசக்கூடாது. நம்ம குழந்தைக்கு என்ன வருமோ அது போதுங்க. அதே போல் வந்து படி படி படின்னு எந்நேரமும் அவங்கள நம்ம ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே வந்து இருக்கக்கூடாது. படிப்பு தவிர மற்ற வந்து ஆக்டிவிட்டீஸ்லேயும் அவங்கள வந்து கவனம் செலுத்த சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக வந்து இருக்கும். சில குழந்தைங்க நல்லா படிப்பில் முதன்மையாக இருக்கும், சில குழந்தைங்க கொஞ்சம் டல்லாக இருக்கும். டல்லாக இருக்கிற பற்றி கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு வேறு எதனாவது ஒரு இதில் வந்து கண்டிப்பாக திறமைகள் வந்து இருக்கும். அது என்னன்னு வந்து பார்த்து நீங்கள் அந்த வழியில் வந்து அந்த பசங்களை வந்து கொண்டுட்டு போங்க. நீ டாக்டர் தான் படிக்கணும், இன்ஜினியருக்கு தான் படிக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதுவும் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன படிக்க விருப்பம் இருக்குதோ, அவங்க என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு வந்து பக்கபலமாக இருங்க, அதுவே வந்து போதும். பேரண்ட்ஸும் நம்ம பசங்க பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பசங்க கிட்ட எப்போதுமே நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து இருக்கணும். மனம் விட்டு பேசணும். அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அதே போல் நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிகள் அதுக்கப்புறம் பெரியவங்க கிட்டலாம் எப்படி மரியாதையாக நடந்துக்கணும் பேசணுங்கிறதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நாம் பேரண்ட்ஸ் வந்து எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்மளோட பசங்களும் வந்து கற்றுப்பாங்க. அதுக்கு நாம் வந்து கரெக்டாக இருக்கணும். நாம் எப்படி இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை பார்த்து தான் அவங்களும் வந்து வளருவாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி நம்ம பேசுகிற விதம் மற்றவங்கள்ட்ட நடந்துக்கிற விதம் எதுவாக இருந்தாலுமே நம்மளை பார்த்து தான் அவங்க வந்து கற்றுப்பாங்க. அதுக்கு நாம் வந்து கரெக்டாக இருக்கணும்.
பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லியிருக்கிறேன், நான் ஃபாலோ பண்ணுறதை தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வீடியோவில் வச்சு அதை நான் மட்டும் தான் வந்து காமிச்சிருப்பேன். அவள் என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கிறது ஓரளவு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இப்போ அவளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு டிவி பார்த்துக்கிட்டே ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டே தான் இருப்பாள். மேக்ஸிமம் பகலில் தூங்க மாட்டா. பகலில் தூங்கினா நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தாங்க இருப்பாள். கிராஃப்ட்டு, ட்ராயிங்கு, மெஹந்தி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வாட்டி இந்த த்ரெட்டு பேங்கிள் இயரிங்ஸ் செய்கிறேன்னு சொல்லிட்டு அது பண்ணிகிட்ருக்கிறேன். இது ஆல்ரெடி அவள் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். நான் பழைய வீட்டில் இருக்கும்போது எனக்கு டைம் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி நான் இப்போ சொன்னது தான் ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே இருப்பேன். த்ரெட் பேங்கிள் இயரிங்ஸ்லாம் வந்து பண்ணுவேன். அதுக்குள்ளே மெட்டீரியல் அப்போ வாங்கி வச்சது. இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதை நான் விட்டுட்டு அதை நான் போடுறது இல்லை. வாங்கி விட்ட வாங்கி வச்ச மெட்டீரியல் அப்படியே தான் இருந்தது. இப்போ அது எங்கள் பாப்பா வந்து அதை யூஸ் பண்ணுற அந்த லீவில் எனக்கும் அவளுக்கு தான் வந்து பேங்கிள் பண்ணிகிட்ருக்கிறேன். ரெண்டு நாளாக மெஹந்தி கேட்டுட்ருக்கேன். நம்ம வாங்கிட்டு வரவே மறந்து மறந்து போயிடுது. வெளியில் கடைக்கு போயிட்டு வரும்போது மெஹந்தி அவளுக்கு வந்து கற்றுக்கணுன்னு ஆசை. அது வந்து டேட்டு வந்து போடணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப ஆசைங்க. அதெல்லாம் வந்து கற்றுக்கணுன்னு வந்து விருப்பப்படுறேன். அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அப்புறம் அப்புறமா கற்றுக்கலான்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ட்ராயிங் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, பெயிண்டிங்லாம் நல்லா பண்ணுவாள். கிராஃப்ட்டு உங்களுக்கே தெரியும், என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க தெரியும். சாதனா நிறைய வந்து பண்ணிட்டு தான் இருப்பேன் எதனாவது. இப்போ இந்த மெட்டீரியல்லாம் பார்த்திங்கன்னா நான் பழைய வீட்டில் இருக்கும்போது வாங்கி வச்சதுங்க. இப்போ எங்கள் சாதனாக்கு இது நல்லாவே யூஸ் ஆகுது. இப்போ ரீசெண்டாக அவளுக்கு ஒரு பாவாடை சட்டை வந்து தைச்சிருந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரெட் பேங்கிள் வந்து பண்ணியிருந்தேன். டிசைன் அவள் ஓனாகவே வந்து பண்ணியிருக்கிறேன். பார்க்க நல்லா தான் இருந்தது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ எனக்கு ஒன்று குறையிற மாதிரி தான் இருந்தது. சரி ஏதாவது வந்து இடையில ஏதாவது ஸ்டோன் ஒட்டுடான்னு, இல்லை இதுவே போதுமா அப்படி எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்ட்டு சரின்ட்டு அவளை விருப்பத்துக்கு விட்டுட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வேஸ்ட் பேங்கிள்லாம் அந்த சிங்கிள் சிங்கிளாக இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம் வச்சு ஒட்டி தான் அதுமாரி வந்து பண்ணியிருக்கிறேன். நிறைய பேங்கிள்ஸ் மேக்ஸிமம் அவள் பேங்கிள்லாம் வந்து போட மாட்டா. இப்போ என்னன்னு தெரில, அவன் விருப்பப்படுறாள் என்னமோ அவள் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த லீவில் பசங்க வீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டிவி ஒன்றும் இல்லை, ஃபோனில் தான் வந்து இருப்பாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணுன்னா அவங்களுக்கு இதுமாரி ஏதாவது ஒரு ஒரு கிராஃப்ட் ஐட்டம் வந்து அவங்களுக்கு ஏதாவது செய்ய சொல்லுங்கள். நம்மளும் அவங்க கூட வந்து சேர்ந்து உட்காந்து வந்து பண்ணலாம். நல்லா டைம் பாஸ் ஆகும், அவங்களுக்கும் வந்து போர் அடிக்காது. அவங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்ட மாதிரி வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய வந்து ஆக்டிவிட்டீஸ் கிளாஸ்லாம் வந்து இருக்குது. அதில் ஏதாவது அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதில் சேர்த்து விடுங்க. வெற்றிக்குட்டிக்கு இன்னும் வந்து ஸ்கூல் லீவு விடலை, அவனுக்கு வந்து போயிட்டு தான் இருக்குது. மார்ச் எண்டோட வந்து முடியுது. அவன் வீட்டில் இருந்தானா எதுவும் வந்து பண்ண விட மாட்டாங்க. அவன் ஸ்கூல் போயிருக்கிற அந்த டைமில் தான் இந்தமாரி எதனாவது ஒர்க் பண்ணிகிட்ருப்பான். மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எதாவது ஹெல்ப் வந்து பண்ணுவாள். அப்புறம் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா டிவியில் என் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோன் பார்ப்பா. வெற்றிக்குட்டி சாதனா ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னா வெற்றி வந்து சாதனா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கங்க. எனக்கே ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. வெற்றிக்குட்டியாலே அவன் வந்து ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு நாலு நாளாக அவள் சொல்லிகிட்டே இருக்கிறான், நான் ஊருக்கு போகணும், பாட்டியை வர சொல்லு வர சொல்லுன்ட்டு. மெயினாக வந்து சாதனா கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் மெயினாக மாமி வந்து வராங்க. இன்றைக்கி வந்து நைட் வராங்க.
வெற்றிக்குட்டியாலே.
இவ ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப அடம் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிடுறான் அவன்.
ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் எழுதிருக்கிறேன். எனக்கு தம்பி வேணாம், எனக்கு இவனை பிடிக்கல, என்னை வந்து ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுருக்கிறா. ஏன்னா அந்தளவுக்கு அவன் டார்ச்சர் பண்ணுறான்.
பெற்றுக்குட்டி
பார்த்திங்கன்னா சொல்லி புரிய வைக்கவும் முடியல. சொல்கிற டைம் மட்டும் சரி சரின்னு சொல்லி தலையாட்டுவானே தவிர அடுத்த நிமிஷம் அவன் சேட்டையை காமிக்க ஆரம்பிச்சிடுறான். சேட்டை பண்ணும்போது ரொம்ப கோவம் வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கவும் செஞ்சுருக்கேன். அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு தொடச்சி போயிட்டு போயிடுறாங்க. அடுத்த நிமிஷமே அவன் சேட்டையை காமிச்சிடுறான். இன்னும் கொஞ்சம் குழந்தையாவே தாங்க வந்து இருக்கிறான். இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுனாலே நம்ம கொஞ்சம் எடுத்து சொல்கிறது வந்து கொஞ்சம் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்.
அன்னைக்கு ஈவினிங்
தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா பொண்ணு சாதனாக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் அந்த பேக்கு, அது வந்துருந்தது. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
அப்புறம்
அன்றைக்கி நைட்டு வந்து கொழுந்தனார் மாமி வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சாதனா கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஒரு நாலு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, உடச்ச கடலை சட்னி வந்து பண்ணியிருந்தேன். அன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் பாத்திரம் வந்து விளக்கல, இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காயெல்லாம் இல்லாமல் இருந்தது, திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. நானும் சாதனாப்பா கடைக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டிஃபன் வேலையை பார்த்துட்டே தான் சரி சரி கொஞ்சம் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்சம் சிங்கில் பாத்திரம் கிடக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே டைம் அதெல்லாம் விளக்கி வச்சுட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணணும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்திருந்தாங்கன்னா எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓரத்தி வந்து கால் பண்ணியிருந்தாங்க, வீடியோ கால் பண்ணியிருந்தாங்க. பாப்பா தான் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க, தம்பியை தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சாதனாப்பா வந்து இன்னும் நேரில் போய் வந்து பார்க்கல. சாதனா வெற்றி குட்டிலாம் யாரும் வந்து பார்க்கல, நான் மட்டும் தான் வந்து போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா மாமி சாதனாவை கொண்டு போய் பாண்டிச்சேரியில் விட்டுட்டு அப்படியே குழந்தைய பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். மாமனாரும் அப்படியே வந்து அங்கே வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா வந்து மாமியும் பாப்பா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகளை வந்து முடிச்சுட்டேன். அன்றைக்கி டே வந்து அப்படியே தான் வந்து போச்சு. இதை அடுத்த நாள் காலையில் எடுத்தது. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து எழுந்திரிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்ச் டிஃபன் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தான் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பாடு வந்து புளி சாதம் தான் வந்து கலர போகிறேன். வெற்றி குட்டிக்கும் என்னோடய கொழுந்தனாருக்கும். கொழுந்தனார் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு இப்படி இங்கேருந்து இப்படியே வேலைக்கு போகிறேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி அவங்களுக்கும் அப்படியே லஞ்ச் பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிட்டு இருந்தால் சாதனாப்பா புளி சாதம் எனக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி அவங்களுக்கு வந்து மதியமே எதனாவது லஞ்சு செஞ்சு போய் கொண்டு போய் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வெற்றிக்குட்டி அப்படியே அழைக்கிறதுக்கு வந்து போய் தான் ஆகணும், அப்படியே லஞ்சு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறேன். வெற்றிக்குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வரும்போது மார்க்கெட் போயிட்டு வரணும். மீன் மார்க்கெட்டு தான் போகலான்ட்டு இருக்கிறேன். மாமி வந்து வந்திருக்காங்க, அதனால் வந்து சமைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். அங்கே போனால் தான் வந்து தெரியும். மாவும் வந்து நேற்று நைட்டோட காலி ஆகிடுச்சு. இட்லி மாவு வந்து இல்லை, இட்லி மாவு இட்லிக்கு வந்து ஊற வைக்கணும். அது இல்லாமல் வந்து கூழுக்கு வந்து ஊற வச்சிட போகிறேன். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சமைக்கும் போதே மற்ற சின்ன சின்ன வேலைகளை வந்து கையிடவே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் எனக்கு வந்து கிச்சன் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியும். பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி கூழ் வந்து கம்பும் கேழ்வரகு மாவும் ரெண்டும் சேர்ந்து தான் வந்து கூழ் பண்ண போகிறேன். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி வந்து புளி சாதத்துக்கு அந்த புளிக்குழம்பு வந்து நான் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேங்க. தேவைப்படும் போது எடுத்து அப்படியே வந்து தாளிப்பு கொடுத்துட்டு சாதம் போட்டு கிளறிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா வெற்றி குடிக்கு புளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அவன் அப்பப்போ அதை வந்து புளி சாதம் வேணும்னு சொல்லி கேட்பாங்கிறனால அப்பப்போ ரெடி பண்ண முடியாதுன்னு இதுமாரி ரெடி பண்ணி வச்சுக்கிறது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு தாளிப்பு மட்டும் தான் வந்து கொடுத்துருக்குறேன். சாதம் போட்டு கிளறி ரெண்டு பேருக்கும் கொடுத்து அனுப்பணும். பார்த்திங்கன்னா பாத்திரம் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்ந்துருக்குது. சமையல் வேலையை முடிச்சதுக்கப்புறமா இந்த வேலையை வந்து முடிச்சிடுவேன். இந்த விலாகோட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் மதியம் ஷேர் பண்ணியிருந்தேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். சாதனப்பா கொழுந்தனார் கிளம்புனதுக்கு அப்புறமா துணியெல்லாம் வந்து துவைச்சிட்டு குளிச்சுட்டு வெற்றிக்குட்டி அம்மா ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரணும்.
இதுக்கப்புறம்.
வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதோட கண்டினியூ வீடியோஸ் நாளைக்கு வந்து வரும்.